செல்வாக்கா இருக்கணும், நல்ல ஒரு செல்வாக்கா இருக்கணும், நல்லது நடக்கணும், உலகமே நல்லா இருக்கணும்.
வணக்கம் உறவுகளே. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆ சரி, ம்
இன்னும் கடவுளேன்னு எல்லா மக்களும் நல்லா தெய்வ சக்தியோட கடவுள் சக்தியோட நல்லபடியா செல்வாக்கா இருக்கணும், எந்த குறையும் இல்லாம ஆண்டவன் கிருபையா சிவன் இடத்துல செல்வாக்கா இருக்கணும், செல்வாக்கு பொங்கணும்.
ம் சரி, நான் நில்லுங்கம்மா, நில்லுங்க நில்லுங்க.
ஆ சரி.
நான் பாபநாசத்துக்கு வந்திருக்கேன். நான் இன்னைக்கு கைரேகை பார்ப்பாங்க.
ஆ
நான் மேக்சிமம் பார்க்கவே மாட்டேன். சரி, இன்னைக்கு அம்மா பார்த்தோன்னே பார்க்கணும்னு தோணுச்சு. அவங்கள்ட்ட தான் கைரேகை பார்த்திருக்கேன். சொல்லுங்கம்மா, நீங்க என்ன சொன்னீங்க எனக்கு?
உங்களுக்கும் நல்லது இருக்கு.
சாதாரணமா சொல்லுங்க போதும்.
அதான் சொன்னோம்ல, உங்களுக்கு கையை தாம்பரப்பூ கையை மகாலட்சுமி கையை, ஆனா பிறந்தது ஹைகோர்ட்டுக்கு சரிச்சி, பொண்ணா பிறந்ததுனால புகுந்த இடத்துக்கு மகாலட்சுமி.
ம் சரிம்மா, சுத்தணும் கேட்டுக்கோங்க.
இன்னும் உலகம் சுத்தணும், நாடு சுத்தணும், இன்னும் உலகமெல்லாம் நீங்க வாழ வேண்டிய யோகம் உங்களுக்கு அமைப்பு இருக்கு.
சரிம்மா, போதும் போதும்.
இன்னும் உங்களுக்கு நல்லதே நடக்கும், கெட்டது இல்ல.
வாழ்க வளமுடன். போதுமா போதும். அது அம்மா கை கொடுத்தாச்சு.
கை கொடுங்க.
அதான் அந்த அம்மா கூட வந்தேன், அதுக்காக தான் அந்த வீடியோ.
ஆ போட்டோ எடுத்துக்கோங்க.
வாழ்க வளமுடன்.
சரி, அங்க இருக்காங்க.